வணக்கம். தலைவன் தலைவி திரை விமர்சனம். ஃபஸ்ட்டு நம்ம திரை விமர்சனத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கிடணுங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நித்யா மேனன் எத்தனையோ படம் நடிச்சிருக்கிறாங்க, நம்மளும் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி விஜய் சேதுபதியும் நிறைய படம் நடிச்சிருக்கிறாரு. கடைசியாக அவர் இந்த விடுதலைங்கிற படத்தில் வித்தியாசமான கேரக்டரில் வந்தார், வயசான ஒரு வாத்தியார் கேரக்டரில். அப்படி பல கோணங்களில் பார்த்த இந்த ரெண்டு பேரையும் இந்த படத்தில் ஒன்று சேர்ந்துருக்காங்க ரெண்டு பேரும். இவங்களை பார்த்த உடனே நமக்கு அப்படியே என்னோடய மனசு முழுக்க பழைய சிவாஜி படத்துக்கு போயிடுச்சுங்க. சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்தாங்கன்னா அப்படி ஒரு பொருத்தமாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் போட்டி, கடும் போட்டியாக இருக்கும் நடிப்பில். அந்த போட்டியை இந்த படத்தில் என்னால் பார்க்க முடிஞ்சுது. உண்மையில் நித்யா மேனன் அப்படிங்கிற ஒரு நடிகைக்கு சரியான வாய்ப்பு இதுவரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கு. அவங்க இந்த படத்தில் கிடைச்ச வாய்ப்பை அப்படியே சிலையாக செதுக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்களை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை, கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்துவா அப்படி. அதனால தான் நான் அந்த சிவாஜி சாவித்திரிக்கு ஒப்பிட்டேன். உண்மையிலே இப்போ தமிழுக்கு ஒரு நடிகை கிடச்சிருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்கலாங்க. அவங்க ஒரு சில பேட்டியெல்லாம் பார்த்தேன், கொஞ்சம் தமிழில் பேசுகிறாங்க. ஆனால் உண்மைக்கு அவங்க அருமையான ஒரு தமிழ் நடிகையாக தன்னை பிரதிபலித்து வெளிக்காட்டியிருக்கிறாங்க. சிறப்பான இதுங்க. இந்த படம் வந்து கருப்பசாமி கருப்பணசாமி கோயிலில் படம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்பா கருப்பணசாமி காப்பாற்று. ஆமாங்க, கோயிலில் தான் அந்த கதை ஆரம்பிக்குது. பொதுவாக திருமணம் அப்படிங்கிறது ரெண்டு மனம் இணைஞ்சு நடக்கிற ஒரு திருவிழா. அப்படிதாங்க நித்யா மேனனும் விஜய் சேதுபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்குது. அப்படி பிடிச்சு அவங்க வந்து திருமணம் செய்கிறதுக்கு முடிவாகுது. அப்போ விஜய் சேதுபதியை வந்து ஏதோ பெரிய ரொம்ப படித்தவர் மாதிரி காட்டுவாங்க. மாப்பிள்ளை டபுள் எம்ஏ படிச்சிருக்காருங்க, சரியான மாஸ்டருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ கடைசியாக தான் தெரியும் அவர் ஒரு புரோட்டா மாஸ்டர்னு. அப்போ அவர் செஞ்சு கொடுக்குற புரோட்டாவை சாப்பிட்டு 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 அந்த சுவைக்கு மயங்கிடுவாங்க நித்யா மேனன். அப்படி மயங்கி தான் அவரை கரம் பிடிக்கிறாங்க அவங்க. அப்போ இவங்களோட கல்யாண வாழ்க்கை அப்படியே மெதுவாக நகண்டு போகும்போது இந்த படத்தில் முக்கியம் இந்த படத்தோட இயக்குனர் பாண்டியராஜனுங்க. இவரோட இதுக்கு முந்தின படங்கள் எல்லாமே ஒன்று அண்ணன் தங்கச்சி பாசமாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அப்பா மகன் பாசமாக இருக்கும், அதுவும் இல்லைன்னா தம்பி அக்காக்கள் பாசம் அதிகமாக எடுத்துரைக்கிற கதைகள், இப்படி கதைக்களம் தான் இவரோட படங்கள். இந்த படத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற பாசம். பொதுவாக அந்த கணவன் மனைவி பாசம் வந்துங்க இந்த அதாவது இந்த மனித ஜென்மம் ஜென்மத்திலேயே ரொம்ப சிறப்பான ஒரு பாசம், ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய கதாபாத்திரம் கணவன் மனைவி கதாபாத்திரம் வந்து. ஏன்னா யாருன்னே தெரியாது, இந்த பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் இரு மனங்கள் ஒரு மனமாக இணையுது. அப்போ இடையில ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறார் இந்த படத்தில். அப்போ திடீர்னு இவங்க இந்த விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் பிரச்சனை வரும்போது இது புருஷன் பொண்டாட்டி இடையில நடக்கிற ஒரு சகஜம் தானே, ஊடல் கூடல் எல்லாம் இருக்க தானப்பா செய்யும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் வந்த சண்டையால் மூணு மாதம் பேசாமல் இருக்காங்கங்க. ஒரு கட்டத்தில் விவாகரத்து வரைக்கும் போயிருச்சுங்க. அப்போ கணவன் மனைவி உறவுனா என்னன்னு இயக்குனர் பாண்டியராஜன் நல்ல கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. காதல், அன்பு, செல்லம் கொஞ்சுறது, செல்லமாக திட்டுறது, செல்லமாக வலிக்காமல் அடிக்கிறது, மனசுக்குள்ளேயே உள்ள விஷயத்தை அப்படியே பகிர்ந்துக்கிறது கணவன்கிட்ட. ஒரு நண்பன் தானேங்க கணவன், அவன்கிட்ட பகிர்ந்துக்கிட முடியுது. இது கடைசியாக வர்ற தாம்பத்தியம். இந்த வாழ்க்கைக்கு தானையாக கல்யாணம் பண்ணுறோம் நம்ம, அந்த தாம்பத்திய உறவுக்காக. அதுக்கு முன்னாடி இத்தனை அன்புகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு இந்த படத்தில். ஏன்னா தாம்பத்தியம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இன்றைய இளைஞர் அந்த சமுதாயத்துக்கு அது மட்டும் இல்லை, இவ்வளவும் இருக்குங்கிறத காட்டியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல. இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த நைன்டி கிட்ஸு காதல் கல்யாணம், இந்த ஏதோ ஒரு எப்படியோ கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணிவிட்டு அடித்து உருட்டி டைவர்ஸ் வரைக்கும் மூ கசம்சம் ஓடி போயிடுவாங்க டக்குன்னு. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெளிவாக காட்டியிருக்காங்க. ஆனால் இது நம்ம எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் பேப்பர் நியூஸில் பார்க்குறோம்லங்க, டிவியில் பார்க்குறோம்ல, அதை வச்சு தான் சொல்கிறேன். அதே மாதிரி விஜய் சேதுபதி பொண்டாட்டிக்கிட்ட அந்த மன்னிப்பு கேட்குற சீனு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நடிப்பு அசத்தியிருக்காரு. ஒரு கணவன்னா எப்படி இருக்கணும், மன்னிப்பு கேட்கணுமியா, அதுதான் ஏன் வாழ்க்கை. நீ ஒருக்க கேட்டு பாரேன், உன் வீட்டில் சண்டை வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு அருமையாக பாண்டியராஜன் சொல்லியிருக்காருங்க. அதை நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்போ ஏப்பா கணவன், அப்போ கணவன்மார்கள்லாம் தயவு செஞ்சு பொண்டாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்கன்னு நீ சொல்ல வார அப்படின்னு நினைப்பீங்க. உண்மைதாங்க, நூறு சதவீதம் நீங்கள் மன்னிப்பு கேட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் சண்டையே வராது. நூறு சதவீதம் சண்டை வராது. அதே மாதிரி மாமனார்கிட்ட ரொம்ப அந்நூன்யம் அன்பாக நடந்துக்கிடுவார் விஜய் சேதுபதி. இந்த மீன் குழம்பு இதை பற்றியெல்லாம் பேசும்போது அந்த காட்சிகள் எல்லாம் ரசிக்கும்படியாக இருக்கும். அப்புறம் நித்யா மேனன் வந்து புருஷன் வாங்கி கொடுக்குற அந்த புரோட்டாவை அப்படின்னு உச்சு கொட்டி அது திங்கும்போது அவங்க காட்டுற அந்த ஒரு சில ஆக்டிவிட்டியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும், அந்த ரியாக்ஷன்லாம். இந்த படத்தில் அந்த புரோட்டாவை அவங்க காட்டி காட்டி நமக்கும் புரோட்டா சாப்பிடணுங்கிற ஆசை வந்துருச்சுங்க. அப்படி கொத்து புரோட்டாவை புருஷனும் பொண்டாட்டியும் செய்யும்போது ஒரு சண்டையும் போட்டுக்கிடுவாங்க, அவ்வளோ அருமையாக. அதுவும் போக இந்த படத்தில் இன்னும் ஒரு சம்பவமும் சுவையான சம்பவம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் இவங்க அந்த புரோட்டா போடுற சீனாக நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ இவங்களும் ந புரோட்டாவுக்கு அடிமையாக ஆகிட்டாங்களாம் விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும். அந்த அளவுக்கு இந்த படத்தில் புரோட்டா முக்கிய ஒரு கதாபாத்திரமாகவே இருக்குதுங்க. இனி இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தை பார்க்குற பெண்கள் புரோட்டா மாஸ்டரை கெட்டுனா ரொம்ப சௌரியந்தான் போல் அப்படின்னு நினைக்க தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு புரோட்டா மாஸ்டர்களை கௌரவப்படுத்தி காட்டியிருக்காங்கங்க. உண்மையிலேயே பாண்டியராஜனுக்கு நம்மளோட கைத்தட்டலை கொடுத்தே ஆகணும். ஏன்னா எத்தனையோ புரோட்டா மாஸ்டருங்க பாவம் அந்த வெக்கையில் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயும் இவ்வளவு சுகமான வாழ்க்கையெல்லாம் இருக்குதுங்கிறத காட்டியிருக்கார்ல. பாட்ஷா படத்தில் ஆட்டோ ஓட்டுறவங்களை பற்றி ரஜினி அவ்வளோ பெருமையாக காட்டின மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நடிகர் சரவணன் யோகி பாபு நடிப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம யோகி பாபு கவுண்டமணியோட பிம்பம்னு சொல்லலாம். வாயில் பேசியே நகைச்சுவையை வர வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர். ஒரு சீனில் வந்து யோகி பாபு திருட போகணும். அப்போ அந்த கருப்பணசாமி கோயிலில் போய் உட்காந்துக்கிட்டு சாமி உத்தரவு கொடுத்தா தான் திருடவே போவார். நம்ம எதுக்குடா இப்படி உத்தரவு எதிர்பார்த்துருக்காரே, ஏதோ நல்ல காரியம் போலன்னு நினப்போம். ஆனால் கடைசியாக தான் தெரியும் அவர் திருட போகிறதுக்கு நல்ல நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு. அந்த மாதிரி சீன்களெல்லாம் நகைச்சுவை காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி யோகி பாபு ஹோட்டலில் ஒரு காமெடி சீன் வருது, அதுவும் ரொம்ப அருமையாக இருக்குது. தேட்டருக்கு போய் பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. மியூசிக் பாடல் எல்லாமே சூப்பருங்க. பார்த்துருப்போம், நம்ம டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. பாடல்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. வசனம், இந்த சொந்தக்காரங்க வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னும்னே நமக்குள்ளே சண்டை வரணும்னே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க புது புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே. ஏன்னா இவங்க வந்து சமாதானம் பண்ணி கொண்டு போகிற மாதிரி. இந்த படத்துலேயும் அதே மாதிரி தாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு போகிறாரு. அப்போ அங்கே மாமனார் கல்லால் உட்கார வைக்காரு மருமகளை. அங்கே விஜய் சேதுபதி தங்கச்சியும் இருக்காங்க, அம்மாவும் இருக்காங்க. அப்போ அந்த அம்மா என்னையா வந்த உடனே உட்கார வச்சிட்டீரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. அப்போ அந்த பிள்ளை உட்காந்த அன்னைக்கு ஒரு ஐயாயிரரூவா லாபம் அதிகமாக வியாபாரம் ஆயிடுது. அதை மாமனார் செம்மா ஒரு யோகக்காரிம்மா நீ அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா மாமியாருக்கு ஈகோ வந்துடுதுங்க. இப்படித்தான் குடும்பங்களில் சண்டைகள் உருவாகுது. அப்போ கொழுந்தியா இருக்கால்ல, அவளை கூட்ட விட்டுருதாங்க. அப்போ மாமியா மருமகளை கல்லால் உட்கார வைக்கிற, என் மகளை கூட்டி பெருக்க விட்ற அப்படின்னு இப்படியே சண்டை ஆரம்பிச்சிருதுங்க. அடுத்து பொண்ணு வீட்டு பக்கம் இருந்து ஒரு பிரச்சனை வரும்ல, பொண்ணு போய் சொல்லும்ல இப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த பிரச்சனை வந்து மூணு மாதம் பேசாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி சேர்றாங்க, இந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் அந்த பிரச்சனையை எப்படியெல்லாம் கோர்வை கோர்த்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட கதை. இந்த படம் மூலமாக சமுதாயத்துக்கு என்ன கருத்து சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பொண்ணு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விடணும். அதை விட்டுட்டு அவங்க வாழ்க்கைக்குள்ளே நம்ம மூக்கை போய் நுழைச்சி நம்மளும் அவங்க சந்தோஷத்தை நம்ம அதிகப்படுத்துகிறதா நினச்சி அதை நம்ம கெடுத்துடக்கூடாதுங்க. இது ஒரு நல்ல ஒரு படம் தான், போய் பாருங்கள். Okay, bye, thank you.